அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது திருமண ஸ்திரீ பொருத்தம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஸ்திரீ தீர்க்கம், ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் என்றால் ஸ்திரீ என்ற வடமொழி சொல்லிற்கு பெண் என்பது பொருளாக இருக்கிறது. தீர்க்கம் என்றால் தமிழில் இறுதியான அல்லது முழுமையான என்று பொருளாக கொள்ளலாம். ஸ்திரீ தீர்க்கம் என்றால் பெண் முழுமையாக அனைத்து செல்வங்களுடன் சந்தோஷமாக எந்த நிலையிலும் கணவன் மனைவி ஒன்று கூடி அன்புடன் வாழ்வார்களா என்பதை கண்டிப்பாக கணிப்பதுதான் ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் ஆகும். திருமண பொருத்தம் என்றாலேயே பெண் திருமணத்திற்கு பின்பு எவ்வாறு வாழ்வாள் என்பதை கணிப்பதுதான் இந்த ஸ்திரீ பொருத்தமாகும். பெண் சிறப்பாக ஆணுடன் கூடி வாழ வேண்டும் என்பதை கணிப்பதற்காக மட்டுமே இந்த திருமண பொருத்தத்தை ஜோதிடத்தில் வைத்து இருக்கிறார்கள். இந்த ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் என்பது பெண்ணின் ஆயுள் மற்றும் உடல் நலம், ஆணின் அதாவது ஆணின் விண்மீன் தொடர்பால் எந்தவித மாறுபாடு ஏற்படுகிறது என்பதை சொல்லும் பொருத்தமாக இருக்கிறது. முக்கியமாக திருமணத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது ஸ்திரீ தீர்க்க பொருத்தம். இந்த பொருத்தம் பார்ப்பதற்கான எளிய முறை என்னவென்றால், பெண் விண்மீனில் இருந்து ஆண் விண்மீன் ஏழு இடங்களுக்கு அப்பால் இருக்க வேண்டும். எவ்வளவு அதாவது எவ்வளவிற்கு எவ்வளவு தள்ளி இருக்கிறதோ அவ்வளவு நல்ல பொருத்தம் இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம் இந்த ஸ்திரீ பொருத்தத்தை. அதாவது பெண்ணின் விண்மீனிற்கு அடுத்த விண்மீன் முதல் ஏழு நிலைகளில் உள்ள விண்மீன்களுக்கு பொருந்தவில்லை என கணக்கிட வேண்டும். எட்டாம் நிலையிலிருந்து பதினான்காம் நிலை வரை ஓரளவு பொருந்துகிறது என்று அதை தாண்டிய நிலையில் உள்ளவை நன்றாக பொருந்துகிறது என கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜோதிட ரீதியில் இந்த பொருத்தம் இருந்தால் பெண்ணிற்கு நீண்ட ஆயுள் அமையும். மேலும் உடல் நலம் சிறந்து விளங்கும். செல்வ செழிப்புடன் நிறைவான மனதுடன் பெண் வாழ வேண்டும் என்றால் இந்த ஸ்ரீ பொருத்தம் பார்ப்பது மிக சிறப்பாக அமைகிறது. ஸ்ரீ பொருத்தம் பார்த்தால் பெண்களுக்கு மிக மிக சிறப்பான வாழ்க்கை அமைய இந்த பொருத்தத்தை பார்க்கிறார்கள். மிக முக்கிய பங்கு வகிக்கும் இந்த ஸ்திரீ பொருத்தம் திருமண ரீதியில் கண்டிப்பாக மிக முக்கிய பங்கு வகிக்கும். திருமணத்தில் ஒரு பெரியவர்கள் நல்ல முறையான ஜாதகர்களிடம் சென்று கண்டிப்பாக ஜாதகம் பார்ப்பது மிக சிறந்தது. மிக முக்கியமாக பெண்களின் சந்தோஷத்தை உறுதிப்படுத்துவதற்கு ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் பார்ப்பதற்கு நல்ல ஜோதிடரை அணுகுவது மிக சிறப்பு. ஸ்ரீ தீர்க்கம் பொருள் வளத்தையும் செல்வ வளத்தையும் செல்வாக்கையும் வழங்குவது ஆகும். திருமண வாழ்க்கை நீண்ட காலம் நீடிக்க உதவுகிறது இந்த ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் ஆகும். திருமணத்திற்கு பின்பு பெண்ணின் ஆயுட்காலம் கணவனின் நட்சத்திரத்தால் எவ்வாறு மாறுபடுகிறது என்பதை தீர்மானிக்கும் பொருத்தமே ஸ்ரீ தீர்க்க பொருத்தமாகும். ஸ்ரீ தீர்க்கம் என்பது பெண்ணின் தீர்க்கம் அல்லது ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தை ஆணின் நட்சத்திர தொடர்பை வைத்து எந்தவித மாறுபாடு அடைகிறது என்பதை வைத்து பார்க்க வேண்டும். பெண் நட்சத்திரம் தொட்டு ஆண் நட்சத்திரம் ஏழுக்குள் வந்தால் பொருத்தமில்லை. ஏழுக்கு மேல் பதிமூன்று வரை எனில் மத்தியம பொருத்தமாகும். பதிமூன்றுக்கு மேல் என்றால் உத்தமம். ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் உண்டு என ஜோதிடர்கள் இவ்வாறு தான் கணிக்கிறார்கள். இந்த பொருத்தம் இல்லையெனில் பெண் ஜாதகத்தில் ஆறாம் ஸ்தானம் அல்லது எட்டாம் ஸ்தானம் அல்லது ஆண் ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் ஸ்தானம் அல்லது இரண்டாம் ஸ்தானம் பலம் மூலம் ஜோதிடர்கள் கணிப்பார்கள். பெண் நட்சத்திரம் கார்த்திகை, ஆண் நட்சத்திரம் சதயம் என்றால் பெண் நட்சத்திரம் முதலில் ஒன்று, அதாவது கார்த்திகை ஒன்று, ரோகிணி இரண்டு, மிருகசீரிடம் மூன்று என்று எண்ணையில் வரும். அதாவது அந்த எண்ணிக்கையில் வேண்டும். ஆண் நட்சத்திரம் சதயம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வரும். எனவே ஸ்ரீ தீர்க்கம் பொருத்தம் இதற்கு உண்டு என ஜாதகர் குறித்து பெண்களுக்கு திருமணம் அருளுவார். இதனால் அந்த பெண்ணானவர் மகிழ்ச்சியோடு இன்பமோடு மற்றும் செல்வ செழிப்போடு வாழ்வாள் என்பது ஐதீகமாகும். பெண் நட்சத்திரம் அஸ்வினி என்றால் சித்திரை முதல் ரேவதி வரை உள்ள ஆணி நட்சத்திரங்களுக்கு ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் அமையும். இவை பதிமூன்றுக்கு மேற்பட்டவை. பரணி முதல் அஸ்தம் வரை பதிமூணு எண்ணிக்கை உட்பட்ட ஆண் நட்சத்திரங்களுக்கு ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் அமையவில்லை எனலாம். இவ்வாறு நீங்கள் திருமணம் செய்து வைத்தால் அந்த பெண்ணானவள் எந்தவித சந்தோஷமும் இல்லாமல் ஆண் பெண் இருவரும் சண்டை சச்சரவாக இருந்து குடும்பத்தில் ஒற்றுமை சீர்குலைந்து செல்வம் அழிந்து போகும். விரைவில் நோய் உண்டாகி பெண்களுக்கு ஏதானும் ஆபத்து உண்டாகும். அதனால் இந்த எண்ணிக்கையில் உட்பட்ட ஆண் நட்சத்திரங்களுக்கு ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் அமையவில்லை என்றால் இந்த திருமணத்தை உடனடியாக நிறுத்திவிடுவது சிறப்பாகும். ஆனால் இது கண்டிப்பாக விதியாகாது. இதற்கு விதி விலக்கு உண்டு. மேலும் பெண் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அல்லது எட்டாம் இடத்திற்கு அமைந்துள்ள கிரகங்கள் அல்லது அந்த வீட்டுக்குரிய கிரகம் அமைந்துள்ள இடம், அதன் வலிமை ஆகியவற்றை தெரிந்த பின்பே முடிவு செய்ய வேண்டும். இதை ஜோதிடர்கள் கண்டிப்பாக கணித்து கூறுவார்கள். ஸ்ரீ தீர்க்க பொருத்தம் இருந்தால் திருமகள் கடாட்சமும் சுபிட்சமும் நீடிக்கும். சகல விதமான சம்பத்துகளும் செல்வங்களும் விருத்தியாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.